நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேங்கியுள்ள குப்பைகளில் துர்நாற்றம் வீசுவதாகவும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகத்தை கேட்கும் பொழுது அவர்களை நகராட்சி நிர்வாகிகள் மிரட்டுவதாகவும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் குற்றச்சாட்டு. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா நகராட்சிக்குட்பட்ட குப்பை கிடங்கில் நகராட்சிக்கு சொந்தமான பகுதிகளில் அள்ளப்படும் குப்பைகளை தரம் பிரிக்காமல் அந்த கிடங்கில் கொட்டப்படுவதால் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் பொதுமக்கள் நடந்து செல்லும் பாதைகளில் துர்நாற்றம் வீசுவதாகவும் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகத்தை அணுகும்போது அவர்கள் மிரட்டும் பாணியில் பேசுவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். பலமுறை சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகத்தை நேரில் சென்று அணுகியும் ஒரு வருட காலம் ஆகியும் இதுவரையிலும் தரம் பிரிக்காத குப்பைகளினால் துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் பொதுமக்களின் நலனை கருதி உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டு துர்நாற்றம் வீசக்கூடிய குப்பைகளை எடுப்பார்களா என்பது பொதுமக்களின் கேள்விக்குறியாகவே உள்ளது.